என்னடா தூக்க முடியாமல் ஒரு பெரிய பெட்டியை மேலே தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆர்டர் வந்து பண்ணதாங்க ஒன்று வந்துருந்துச்சு. ஃப்ளிப்கார்ட்டில் இருந்தால் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேறு எதுவும் இல்லை, சைக்கிள் தாங்க. அக்கா பையனுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எதுவும் டேமேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். எதுவும் டேமேஜ் இல்லை. பாதி சைக்கிள் வந்து அட்டாச் பண்ணியே வந்துருச்சுங்க. முன்வீல வந்து நம்ம வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் போல்க. அது கூட என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. இதில் வந்து அந்த மக்காடு, ஹேண்டில் பாரு, அது போக டிஸ்க்கு தனியாக வந்துருந்துச்சு. அது போக முன்வீல் வந்து தனியாக தந்திருந்தாங்க. அதுக்கடுத்து ஒரு பாக்ஸ் வந்து இருந்துச்சு. அதில் வந்து டேஞ்சர் லைட்டோட செட்டு வந்து வந்துருந்துச்சு. அந்த வீலில் அட்டாச் பண்ணுறது எல்லாமே வந்துருந்துச்சு. அது போக பெடலும் ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா தந்திருந்தாங்க. அது போக டூல்ஸ் வந்து கொஞ்சம் தந்திருந்தாங்கங்க. சரி, இதை அட்டாச் பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு ஹேண்டில் பாரை வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கடுத்து அந்த டிஸ்க்கை வந்து தனியாக வந்து அந்த ஸ்க்ரூ இதெல்லாம் வந்து கலட்டிட்டு அதுக்கடுத்து டிஸ்க்கை வந்து இந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணிவிட்டு அப்படியே முன்வீலை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணியாச்சுங்க. அதுக்கடுத்து பெடலையுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து லெஃப்ட் ரைட்டு வந்து பார்த்து வந்து அதை வந்து கரெக்டாக வந்து போட்டு விட்டாச்சு. அதுக்கடுத்து மக்காடு எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கவரானா அந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டாச்சுங்க. இதுதான் நம்ம ஆர்டர் வந்து பண்ண சைக்கிள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இருபத்தி நாலு இன்ச்சு சைக்கிளுங்க. அதுக்கடுத்து அம்மா வந்து ஒரு பூஜையை வந்து போட்டுட்டாங்க கோவிலில். அதுக்கடுத்து அக்கா பையனுக்கு வந்து தந்தாச்சுங்க. அவனுக்கு வந்து அந்த சீட்டெல்லாம் கொஞ்சம் இறக்கி வச்சு தான் தந்தேன். அப்போனா தான் ஹைட் எட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸ்கூல் வந்து ஆறாப்பு போகிறானா, சரி ஒரு சைக்கிள் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. சின்ன சைக்கிளாக ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவனும் ரொம்ப ஹாப்பி, வாங்கிட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுனாங்க. அடுத்து நானுமே ஓட்டி பார்த்தேங்க. எனக்கு கொஞ்சம் சின்ன சைக்கிளாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிங்க. இது வந்து அஞ்சாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நான் வந்து வாங்கினதுங்க. இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.